அறந்தாங்கி பச்சலூர் அரசு பள்ளியில் மாணவர்களின் வாசிப்பு திறன் நிறைவு நாள் நிகழ்ச்சி. ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி பச்சலூர் 100 நாளில் 100% வாசிப்பு திறன் நிறைவு நிகழ்ச்சி. பச்சலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் தமிழ்நாடு அரசின் 100 நாளில் 100% மாணவர்கள் வாசிப்பு திறனை நிறைவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் தலைமை வகித்தார். மாவட்ட கல்வி அலுவலர் மகாராணி மற்றும் அறந்தாங்கி வட்டார கல்வி அலுவலர்கள் நடராஜன், அன்பழகன், கோவிந்தம்மாள், மேற்பார்வையாளர் ஸ்ரீதேவி ஆகியோர் தமிழ், ஆங்கிலம் பாடங்களில் 100% வாசிப்பு திறன் பற்றியும், கணித பாடத்தில் அடிப்படை திறன்கள் பற்றிய திறனையும் பெற்றோர்கள் முன்னிலையில் மாணவர்களை ஆய்வு செய்தனர். தங்கள் வாசிப்பு திறனை செய்து காட்டினர். முன்னதாக தலைமை ஆசிரியர் ஜோதிமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
பச்சலூர் பள்ளியிலே நடைபெறக்கூடிய இந்த நிகழ்விலே தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியினை தொடங்கி வைக்க வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்விலே அவரோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அம்மா அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டார வளமையத்தினுடைய மேற்பார்வையாளர்களே, எஸ்எம்சி தலைவர் அவர்களே, இனிதான வரவேற்பினை நல்கி இருக்கக்கூடிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 100 டேஸ் சேலஞ்ச், 100 நாள்ல ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிகள் வந்து 100% வாசிப்பு திறன் அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கை நிர்ணயித்து மிகச் சிறப்பாக வந்து அந்த அரசு பள்ளிகள் வந்து மேம்பாடு அடைவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டமாகும். அந்த வகையிலே அறந்தாங்கி ஒன்றியத்திலே 5 பள்ளிகள் 100% தேர்ச்சி விழுக்காட்டிற்காக எடுக்கப்பட்ட விவரப்பட்டியலிலே இந்த பச்சலூர் பள்ளியும் ஒன்று. இந்த பச்சலூர் பள்ளியில ஏற்கனவே நாம் வந்து பல தலைமை ஆசிரியர் குறிப்பிட்டது போல பல்வேறு வசதிகள் நமக்கு இந்த பள்ளியில இருந்தாலும் கற்றல் கற்பித்தல் திறன் மேம்பாடு எப்படி இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து 100% வாசிப்பு திறன் பெற்ற பள்ளியாக இன்று இந்த பள்ளி வந்து அந்த நிலையை அடைந்திருக்கிறது. அதைத்தான் வந்து நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்கள் முன்னிலையில இந்த வாசிப்பு திறனை மாணவர்கள் வந்து செய்து காட்டுவார்கள். அந்த எப்படி மாணவர்கள் எப்படி படிக்கிறாங்க, அப்ப எதற்காக இந்த ஒரு திட்டம்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளியில அனைத்து வசதிகளும் கொடுக்கப்பட்டு அனைத்து நிலைகள்லையும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைடெக் லேப் வந்துருச்சு, 20 கணினி இருக்கு. இப்ப இந்த பள்ளியில மட்டும்தான் ஏற்கனவே கணினி இருந்தது. ஆனால் இன்றைய தினம் அனைத்து அரசு பள்ளிகள்லையும் கணினி வசதி இருக்கு. மிடில் ஸ்கூல்ல எலிமெண்டரி ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், அனைத்து தொடக்க பள்ளிகள்லையும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கு. அப்ப அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வாயிலாக மாணவர்கள் வந்து கற்றல் கற்பித்தல் நடத்துகிறார்கள். அது மாதிரி ஹைடெக் லேப் வந்து ஒரு 20 கணினி கொடுத்துட்டாங்க. ஹைடெக் லேப் வழியாகவும் மாணவர்களுடைய அந்த கற்றல் கற்பித்தல் நடக்க இருக்கிறது.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் ஒரு மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. அதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி தலைமை ஆசிரியை அவர்கள் ஃபேஸ்புக்கில் எங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து குழந்தைகளும் எழுத படிக்க தெரிந்தவர்கள், நீங்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் எங்கள் பள்ளியை வருகை தந்து மாணவர்களை பரிசோதிக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு அழைப்பு விடுவித்திருந்தார்கள் ஃபேஸ்புக்கில். அந்த பள்ளிக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் நேரில் சென்று, அமைச்சர் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து அதன் பிறகு எல்லா மாவட்டங்களிலும் 100% எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் என்று பள்ளியை தேர்வு செய்து எங்களை அனுப்ப சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் நம்முடைய அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் 6 ஒன்றியங்கள் உள்ளன. ஒவ்வொரு ஒன்றியத்திலும் 5 பள்ளிகளை தெரிவு செய்து நாங்கள் அனுப்பியிருந்தோம். அந்த பள்ளிகள் 100 நாட்களில் அந்த பள்ளிகளில் உள்ள குழந்தைகள்லாம் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், அந்த இலக்கை அடைந்திருக்க வேண்டும் என்று அந்த 100 நாளில் வந்து டைம் கொடுத்தாங்க. அந்த 100 நாள்ங்கிறது மார்ச் 31ஓட நம்ம அறந்தாங்கி கல்வி மாவட்டத்தில் முடிஞ்சிருச்சு 6 ஒன்றியங்கள்லையும். அதன் பிறகு இந்த விழாவை, இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம வந்து இன்னைக்கு பெற்றோர்கள் முன்னிலையில் அந்த குழந்தைகளை வாசிக்க வைக்கணும், கணித திறனை வந்து அடிப்படை திறனை வந்து சோதிக்கணும். அதற்கான நிகழ்ச்சியை வந்து இந்த ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பள்ளி
Talk. He was lived in a small cottage with his mother. Jack and his mother were very poor, and all they had was a cow.
Boy called Jack. He lived in small cottage with his mother. Jack and his mother very were poor. All they had was a cow. Mother, Jack, we don't have any money, so I think I take we.
His parents in Tiruchirappalli. In the summer, he always visits his grandpa.
போதுமா, அடுத்து வாமா.
When they come home, Teddy ran to the gate with a pillow. He liked the pillow very much. He had it with him. Selvi finished her.
About the big peepal tree in the village. Children used to நிதிநிலை அறிக்கையில் மகளிர் திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. பெண்களின் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்கு பதிவு மீண்டும் கணினி போன்ற திட்டங்களை சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் ச. தங்கம் தென்னரசு அறிவித்தார்.
சேதாமி ஐந்தாம் வகுப்பு. இந்த தீர்மானத்துக்கு 63 பேர் ஆதரவு, 154 பேர் எதிர்ப்பும் தெரிவித்தனர்.
அடுத்து நாலாம் வகுப்பு மாணவர்கள். நாலாம் வகுப்பு.
சென்னை துணைத் தலைவர் RB Udhayakumar உள்பட 16 AIADMK உறுப்பினர்கள் தீர்மானம். He lived with his family in Periyanagamam. His Appa and Tata were handloom. Bala also wanted to learn weaving. A long journey to Chennai.
Fourth ஸ்டாண்டர்டுங்க என்ன தலைப்பு கொடுத்தாலும்.
The villagers roof houses. Bala and his உயிர்களை துன்புறுத்தக்கூடாது அல்லவா என்றால் இருந்தது. செடிக்கு ஆயே சிரிச்சுக்கிட்டே சிலந்தி சொன்னது. Second standard. மடிக்கணினி கணினியை விட எடை குறைந்தது.
எத்தனை பேர் சொல்லிட்டியா?
விரும்பும்
சரி.
இடங்களுக்கு எடுத்துச் செல்லலாம்.
ரெண்டாவது மாணவன் திரு
குறைந்த மின் ஆற்றலில் இயங்கும். மாம்பழம் இது நமது தேசிய கனியாகும். கே. வேணுபிரபா. காட்டில் விழா நடந்தது. பாடி பரிசு வாங்குவேன் என்று குயில் ஆடி.
மாவட்ட கல்வி அலுவலருக்கும் நமது பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் ஒன்னாம் வகுப்பு, முதலாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள்லாம்.
என்பது நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி குழந்தைகள் தான். இது நம்ம உண்மையிலுமே அதை கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா நம்மளுடைய குழந்தைகள் படிப்பதை நேரடியாகவே நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. எல்லா குழந்தைகளும் அது ஒரு பையன் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு டாக்டர்னு சொன்னேன், அதை பற்றி ரெண்டு வரி எழுத சொன்னோம். உடனே இமீடியட்டாக இங்கிலீஷ்லேயே எழுதின அப்படி பையன். அதே உங்களுக்கு ஒரு சாட்சி தான். இங்கே இது நீங்கள் இந்த மாணவருடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துவதற்கு இது ஒரு காரணம். நீங்கள்.